வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் அடியேன் பாட, குரு வணக்கம் பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்கள். அழுத்தமெனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே அணுமுதலாய் அண்ட கோடி அனைத்தும் ஆக்கும். வழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்தும் மாறும் வகை வகையாம் உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம் முழுமுதற் பொருளேனும் அறிவாயாற்றும். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம் பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்டமெலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடானு கோடி எண்ணி அனுபவித்து கண்ட பலன் என எறிய நினைத்தேன் அப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய்யுணர்வு எழுப்பி குறித்தெனை அறிவித்த குருவே அன்பே. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக மூலாதார தவம் நடத்திய அருள்நெறி அருளையா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி அருளையா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், பொருள்வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞானக்களஞ்சியம் கவியெண் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஐந்து. வினை தூய்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு சுவாமிஜியால் எழுதப்பட்டது. வினை எதுவும் நலம் தீது என்பது இல்லை. விளைவும் அதை ஆற்றுபவர் நோக்கம் கொண்டே. வினை அதனை நலம் தீது எனப் பிரிப்போம். விழிப்புடனே எண்ணம் எழும்போதே தேர்வோம். வினை காலம், இடம், தொடர்பு பொருளுக்கு ஏற்ப வெவ்வேறு அளவு இன்பம் துன்பம் நல்கும். வினை கடமை, உடல் தகுதி, உலகம் ஒப்ப உயர் இயற்கை நியதி ஒக்க ஆற்ற மேலாம். இங்கே அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் செய்யும் செயலில் நன்மையோ தீமையோ இல்லை என்கிறார். எந்த ஒரு செயலுக்கும் விளைவு நிச்சயம் உண்டு. அந்த விளைவில்தான் நன்மையும் தீமையும் தொக்கி நிற்கிறது. விளைவு வினையை செய்பவர் மனநிலையை பொறுத்தது. அதாவது ஒரு செயலை செய்ய முற்படுவதே ஒரு தேவையினாலோ அல்லது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தினாலோ ஆசையினாலோ தான். அதன் பொருட்டு நம் மனம் என்ன நிலையில் இருக்கு, அதுவே விளைவாக வருகிறது. நாம் மனத்தால் என்ன செய்தாலும் அடித்தளத்தில் பதிவு செய்து கொண்டே இருப்பது இறைநிலை, தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் பேராற்றல். சில செயலை செய்யும்போது இது யாருக்கும் தெரியாது, ஒருத்தருக்கும் தெரியாமல் செய்வதாக நினைக்கிறோம். நம் உள்ளத்தில் இருக்கிற அந்த உட்பொருளாக இருக்கக்கூடிய ஆன்மாவுக்கு தெரியாமல் செய்ய முடியுமா?
உயிர் என்பதே ஆன்மா. ஆன்மா என்பது உயிர் ஆற்றல், நுண்துகள்கள் கோடான கோடி சேர்ந்த ஒரு கூட்டுத்தொடர் இயக்கம். ஆன்மாவின் செயல்களும் அனுபவங்களுமேதான் மனம். உயிரை நெருப்பாக கொண்டால் மனதை வெளிச்சமாக கொள்ளலாம். அடுத்து கவியில் வினையதனை நலம் தீது என பிரிப்போம், விழிப்புடனே எண்ணம் எழும்போதே தேர்வோம். இதற்கு ஒரு உதாரணம் கொண்டு விளக்கம் பார்க்கலாம். நம் மனம் புண்படும்படி ஒருவர் கடும் சொல் சொல்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். இது ஒரு வினை. இயல்பு நிலையில் அவர் மீது நமக்கு கோபம் வரும். விழிப்பு நிலையில் மனம் இருக்குமேயானால் சிந்திப்போம். அவர் மீது நாம் மீண்டும் கோபம் கொள்வதால் விளைவு நமக்குள் ஓர் பாவப்பதிவை உண்டாக்கும். அதனால் என்ன செய்யலாம்? ஒன்று, அமைதியாக இருக்கலாம். இன்னும் பக்குவப்பட்ட மனமாக இருந்தால் தவம் செய்பவருக்கு இந்த பக்குவம் இருக்கும். அவரை அந்த கணம் மன்னித்து வாழ்த்து கூறலாம். ஆக உணர்ச்சி வயப்பட்ட சூழ்நிலையை, அந்த நிலைமையை தவிர்த்து விடுகிறோம். இதுவே வினையதனை நலம் தீது என பிரிப்போம் என்பது. விழிப்புடனே எண்ணம் எழும்போதே தேர்வோம். அடுத்து கவியில் வினை காலம் இடம் தொடர்பு பொருளுக்கு ஏற்ப வெவ்வேறு அளவு இன்பம் துன்பம் நல்கும். இதற்கும் உதாரணம் கொண்டு விளங்கிக் கொள்வோம். கூட்டுத்தவத்தில் கலந்து கொள்ளும் போது, சிந்தனை விருந்து கேட்கும் பொழுது, அல்லது இயற்கை காட்சிகள், மலை பிரதேசம், பூங்கா என்று செல்லும் போது நம் மனநிலை ஒரு நிறைவு, ஒரு அமைதியான நிலை கிடைக்கும். இதே ஒரு சேலை கடையோ அல்லது மருத்துவமனைக்கோ செல்லும்போது மனநிலை எப்படி இருக்கும்? ஆக இடம், காலம், தொடர்பு கொள்ளும் பொருளுக்கு ஏற்ப இன்ப துன்ப அளவு வேறுபடும். சில மனிதர்களின் தொடர்பு நிலையுமே கூட நம் மன அலைச்சுழலில் மாற்றம் ஏற்படுத்தும். சிலர் வீட்டுக்கு போகும்போதோ அல்லது சிலர் நம் வீட்டிற்கு வருகை தரும் போது கூட நம் எண்ணங்களில் தாக்கம் ஏற்படுவதை நாம் உணர்ந்திருப்போம். ஆக இடம், காலம், பொருள், தொடர்பு கொள்வோர் இவற்றிற்கேற்ப இன்ப துன்ப அளவு மாறுபடும்.
இறுதியாக கவியில் வினை கடமை உடல் தகுதி உலகமொப்ப உயர் இயற்கை நியதி ஒக்க ஆற்ற மேலாம். அருள் தந்தை சொல்வாங்க, நல்ல முறையில் ஒருவர் ஆற்றும் கடமையின் மூலமாக எத்தனையோ பேருடைய வாழ்க்கை செழிப்புறும். எந்த இடத்திலே, எந்த காலத்திலே, எந்த நோக்கத்தோடு ஒருவர் எந்த செயலை எவ்வளவு திறமையாக செய்கிறாரோ அதற்கு தகுந்தவாறே விளைவு வரும், வெற்றி வரும். பிறர் துன்பம் களைய நான் உதவுகிறேன் என்று உனக்கே துன்பம் வரும் நிலைக்கு வினை செய்வதும் ஒத்ததாகாது. நம் நோக்கம் நல்லதுதான், ஆனால் விளைவு துன்பம் சேர்க்கும், பாவம் ஏற்படுத்தும் என்றால் அதனை தவிர்க்க வேண்டும். கடமை செய்யும் போதும் தொண்டாற்றும் போதும் உலகம் ஒக்க உயர் இயற்கை நியதி ஒக்க ஆற்ற முற்படுவோம். இறுதியாக சுவாமிஜியின் கருமையம் என்ற தலைப்பின் கீழ் உள்ள இந்த கவியை கொண்டு நிறைவு செய்து கொள்வோம். நிறைவு பெறும நிறைவு பெறாமல் இருக்கும் ஆசைகளின் கூட்டம், நெஞ்சம், மனம், பேச்சு இவை பிணக்காகும் பொய்கள், மறைமுகமாய் நேர்முகமாய் பிறர் உள்ளம் வருத்தல், மற்ற உயிரின் சுதந்திரமும் வாழ்வின் வளமும் பறித்தல், நிறைவு அளிக்கும் பொறாமை, பகை, சினம், வஞ்சம் காத்தல், நெறி பிறழ்ந்த உணவு, உழைப்பு, உறக்கம், உடல் உறவு, கறைப்படுத்தும் எண்ணம் இவை கருமையம் தன்னை கலங்கப்படுத்திவிடும். கருத்தோடு சீர் செய்வோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞான களஞ்சிய கவி வினை தூய்மை. வினை எதுவும் நலம் தீது என்பது இல்லை, விளைவும் மாற்றுபவர் நோக்கம் கொண்டே. வினை அதனை நலம் தீது என பிரிப்போம், விழிப்புடனே எண்ணம் எழும்போதே தேர்வோம். வினை காலம் இடம் தொடர்பு பொருளுக்கு ஏற்ப வெவ்வேறு அளவு இன்ப துன்பம் நல்கும். வினைகள் தமை உடல் தகுதி உலகம் ஒப்ப உயரியற்கை நியதி ஒக்க ஆற்ற மேலாம். உயரியற்கை நியதி ஒக்க ஆற்ற மேலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.
Good morning, everyone. Be blessed by the Divine. Today's poem, Purity in Action. Maharishi says, in ignorance of the universal law of action and result, when a man indulges in excessive enjoyment of pleasure beyond his potential in an unacceptable way, the inevitable outcome is that pleasure itself becomes pain to body and mind and to consciousness too, based on the place, time, and the circumstances. Realizing this, we have to avoid misery in any form to ourselves and others now and in future. The manner and method in which our knowledge stands developed would govern the quality and content of our thoughts, and deeds and results would flow in sequence to this pattern. The only way to alter and elevate our thinking is to become fully aware of the law of action and result and evolve practices and habits accordingly. So we should assess the consequence which would follow for sure in the form of pleasure or pain. Unthinking action is not the way of the wise, as experience in the past would have taught us without fail. Thought is the only source of both word and deed. So let us evaluate every thought of ours and implement only those thoughts that would be to the good. God's compassion then would sprout in our very life. Maharishi also says it is easy to attain to this state, which means it is easy to live in happiness when we realize the truth that God manifests only in the form of the result of every action of ours. When we bring this to practice, we would see that all our deeds become worship of the Absolute. The value of any object depends on its utility, not because we possess it. Through the practice of meditation and introspection, let us utilize our deeper knowledge of truth in a more fruitful or beneficial way and live our life happily and peacefully. Let us do our duty by emphasizing nature's law of action and result. Thank you all for the opportunity. Be blessed by the Divine.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு இசை வடிவமும் ஆங்கில விளக்கமும் வழங்கிய ஞானாசிரியர் அருள்நிதி சங்கரி செந்திலம்மா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் தமிழிலே சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் வித்யா பாலமுருகன் அம்மா அவர்களும் அவர்களது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேர் ஆற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம். வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும், பிரம்மஞான பிரம்மஞான கவி பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி ரமாதேவி ரவி அம்மா அவர்களும்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகிற்கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காண்ட நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான பாடல். இறைவெளியே தண்ணீருக்கு சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதிர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்து மாம், மலைக்காதிர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்து மாம், முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்து உண்மை பெற பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி. வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி ஐயா.